என்ன சீதா, பிள்ளைங்கள பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாங்களா? ஜோரா வேலை நடக்குதாட்டு இருக்குது காலையிலேயே. அட வாங்க காளியம்மாக்கா, எங்க மாடு ஓட்டிட்டா போனீங்க? ஆமா சீதா, மாடு ஓட்டிட்டு தான் போயிட்டு வந்தேன். சரி, அங்க மேயருக்கெல்லாம் விட்டுருக்குறேன், மேய்ஞ்சிட்டு கிடக்குது. சரி, அப்படியே இந்த பக்கம் வந்தேன். நான் இந்த புல்லெல்லாம் கொஞ்சம் செடிக்குள்ளாம் எல்லாம் கொஞ்சம் ஓர்சல் பண்ணி வைக்கலாம். சரி, இந்த பொங்கல் வேற வருது இல்ல, கொஞ்சம் வெளியெல்லாம் முதல்ல சுத்தம் பண்ணிக்கலாம். அப்புறம் தான் வீட்டுக்குள்ள எல்லாம் அப்புறம் தான் சுத்தம் பண்ணணும். இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் தான் ஸ்கூல் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் லீவு தான் நாட்டு இருக்குது. எல்லாம் அவளுகளை வச்சுதான் வேலை வாங்கணும். நான் ஒருத்தி என்ன பண்றது? சரி, அதனால இப்ப வெளி வேலையெல்லாம் கொஞ்சம் பாத்திரலான்ட்டு மம்டி எடுத்துட்டு வந்தக்கா இப்பவே. ஆமா சீதா, நானுமே இந்த வேலையெல்லாம் பார்க்கணும். எங்க இருக்கிற வேலையே செய்ய முடிய மாட்டேங்குது. எப்படிதான் இந்த பொங்கல் வேலையெல்லாம் பண்றதுன்னு தெரியல. பார்க்க ஏதோ ஒரு கூட ஒரு ஆள் வச்சுதான் பண்ணணும் மாட்டிருக்குது சீதா. நான் ஒருத்தி எத்தனை வேலை தான் பார்க்கறதுன்னு ஒன்றும் தெரியல. ஆமாக்கா, முடியலன்னா என்ன பண்றது? ஏதோ வேலை தோட்டத்துல வேலை செய்யறாங்கல்ல, ஏதோ பண்ணையத்துக்கு இருக்கிறவங்கள வர சொல்லுங்க. ஒரு நாளைக்கு எல்லாம் வீட்லயே எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போகட்டும். அப்புறம் என்ன பண்றது? முடியலன்னா அப்புறம் ஆள் விட்டு தானே செஞ்சாகணும். நாமளே எத்தனை வேலை தான் செய்ய முடியும்? நானே பாருங்க, எனக்கே முடிய மாட்டேங்குது. சரி, இந்த பிள்ளைங்களே இருக்காங்களா, இவங்களை வச்சு வேலை வாங்கிக்கலாம்னு இருக்கிறேன். நீ இவளுகளை வச்சு வேலை வாங்குறதுக்குள்ள எனக்கே போதும் போதும்னு ஆயிரும். ஆ, சிம்ரன் இருக்கிறாளுக்கா, அவளுக்கு ஏதோ சின்ன சின்ன வேலையெல்லாம் கொடுங்க, செய்யட்டும். ஆமா சீதா, நான் அவளுக்கு ஏதாச்சும் வேலை கொடுத்து செய்ய வைக்கணும். அப்படியே அவங்க அத்தையாட்டவே பண்ணிட்டு இருக்கிறா. இன்னும் ஒரு வேலையும் செய்ய தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் சொன்ன கேட்டுக்குவாக்கா, அதெல்லாம் சொல்லி கொடுங்க, அதெல்லாம் கத்துக்குவா. இதே மல்லிகா இவ்வளவு வச வசையா நடந்து வந்துட்டு இருக்கிறா, ஒன்னும் புரியலையே. மல்லிகா, அடியே மல்லிகா. ஆ சீதாக்கா சொல்லுங்க. ஏன் மல்லிகா ஒரே பதட்டமா போயிட்டு இருக்கிற? ஏ என்னாச்சு? அதான் எங்க வீட்டுக்கு பக்கத்துல அந்த தெற்கால இருக்கிற வீட்ல இருந்த அந்த புள்ளை காணமாமாக்கா. நேத்து ராத்திரி இருந்தே காணமாமா. ஒரே பரபரப்பா ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு விஷயம் தெரியாதா? என்ன மல்லிகா சொல்ற? எனக்கு ஒண்ணும் தெரியாதே. எப்ப இருந்து அந்த புள்ளை காணமாமா? எங்க போயிடுச்சுன்னு ஏதாச்சும் தெரிஞ்சுதா? இல்லக்கா, அந்த புள்ள கொஞ்ச நாளாவே சரியில்லையாட்டு இருக்குது. எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ள சண்டையாவே தான் கிடக்குது. உங்க அம்மாவும் மகளும் கத்திக்கிட்டே இருப்பாங்க. எனக்கே காது அடைச்சிரும், அப்படி சத்தம் கேட்கும். நேற்று நைட் இருந்து அந்த உலை காண மாட்டிருக்குது. ஏதாங்க ஒரே சண்டையாமா. சரி, அதான் என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலையா. சரி, அதான் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு கிளம்புனேன். என்ன மல்லிகா சொல்ற? அந்த புள்ள நல்ல புள்ள தானே? புள்ளையெல்லாம் நல்ல புள்ளதாக்கா. என்ன ஏதுன்னு ஒன்றும் பெருசா விவரம் தெரியல எனக்குமே. சரி இருங்க, நான் போய் பார்த்துட்டு வேணா அப்புறம் வந்து சொல்றேன். அங்க ஒரே கூத்தாமா, என்னன்னு ஒன்றும் தெரியல. என்ற வெளி புள்ள கூட தான் காலேஜில் படிச்சுட்டு இருந்தா. அவ வேற ஏதோ படிச்சுட்டு இருக்கிறதா சொன்னா. அப்புறம் எப்படி என்னன்னு நமக்கு புரியலையே ஒன்றும்.
அவங்க சண்டை போட்டுக்கிறது கூட ஒன்றும் புரியாதுக்கா. நம்ம டப டபான்னு சண்டை போட்டுக்குவாங்க, எதையாச்சும் உருட்டுவாங்க, இது பண்ணுவாங்க, ஒரே சத்தமாக தான் கேட்கும். என்ன பேசிக்கிறாங்கன்னாலும் ஒன்றும் கேட்காது. அதெல்லாம் எனக்கும் புரியாது அவங்க பேசுறதே. சரி, நான் ஏதோ போலீஸ் எல்லாம் வேற வந்திருக்குதாமா ஊருக்குள்ள. அதான் அங்கே பஸ் ஸ்டாப் கிட்ட தான் எல்லாம் நிற்கிறாங்களாட்டு இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தவங்க கூட எல்லாம் ரெண்டு மூணு பேர் போயிட்டாங்களாட்டு இருக்குது. என்னை கூப்பிட்டாங்க, நான் தான் போகல. சரி என்னதான் நடக்குதுன்னு போய் பார்த்துட்டு வரலான்னு இப்போதான் கிளம்புனேன். சரி இருங்க, நான் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் சொல்கிறேன் என்னன்ட்டு. ஆ சரி மல்லிகா, போயிட்டு வாப்போ. என்ன காளிமாக்கா மல்லிகா இப்படி சொல்லிட்டு போறா? அந்த புள்ளைய பார்த்தா அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலையேக்கா. நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கிறேன், நல்லா அமைதியான புள்ளையாட்ட தான் இருந்தா. என்னமோ சீதா, நானும் பார்த்துருக்கிறேன். அந்த புள்ள அவன் பார்த்தா அமைதியா தான் இருக்கு, யார்கிட்டயும் அவ்வளோ சீக்கிரமா பேசக்கூட மாட்டா. அவ பாட்டுக்கு அவ இருப்பா. நம்ம ஏதாவது பேச்சு கொடுத்தாதான் பேசுவா, இல்லாட்டி பேசவே மாட்டா. நான் மாடு மேய்க்கிறதுக்கு போறப்பெல்லாம் பார்த்துருக்கிறேன், அவங்க வீட்டு வழியா தானே போவேன். புள்ள வெளியே நின்று ஃபோன் பேசிட்டே இருப்பா அடிக்கடி. அப்ப பார்த்துருக்கிறேன் நானு. என்னக்கா இந்த மாதிரி எல்லாம் கேட்டாலே எனக்கே மனசு ரொம்ப படபடப்பாயிருது, ரொம்ப பயமா வேற இருக்குதுக்கா. நம்மளும் ரெண்டு பிள்ளைங்களை வச்சிருக்கிறோம்ல, என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியாம ரொம்ப பதட்டமா வருதுக்கா எனக்கே. அதெல்லாம் விடு சீதா, ஊருக்குள்ள நாலு விதமா எல்லாம் நடக்கதான் செய்யும். அதையெல்லாம் கொண்டு வந்து நம்ம குடும்பத்து கூட இணை வைக்க கூடாது. இதெல்லாம் பத்தி பிள்ளைங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காத, சரியா? சரி உன்ற வேலையை பாரு, நானும் மாடு தண்ணி காட்டணும், நான் போயிட்டு வரேன். ஆ சரிங்கக்கா. என்ன இந்த மல்லிகை இப்படி சொல்லிட்டு போனதுல இருந்து எந்த வேலையும் செய்யவே தோண மாட்டேங்குது. சீதாக்கா, சீதாக்கா. ஆ வானிலா வா. என்ன சீதாக்கா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறீங்களாட்டு இருக்குது, ரொம்ப யோசனையா வேற இருக்கிறீங்க. ஆமா நிலா, வீடு தான் சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன். இப்பதான் வெளிய இருந்து உள்ளே வந்தேன். வெளியே இந்நேரம் புல்லெல்லாம் செதுக்கிட்டு இருந்தேனா, அப்புறம் காளி மக்கா வந்து மாடு மேய்க்கிற போயிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே கொஞ்சம் நேரம் நின்று பேசிட்டு சரி வீட்டுக்குள்ள சுத்தம் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்பதான் வந்தேன். இந்த மல்லிகா வேற ஏதோ சொல்லிட்டு போனாலா, அதை கேட்டதுல இருந்து மனசெல்லாம் ஒரே படபடப்பா இருக்குது, ஒரே யோசனையா வேற இருக்குது. காலையில இருந்து சாப்பிட கூட இல்ல, அதே நினப்பாவே இருக்குது எனக்கு. ஏன்க்கா என்ன சொல்லிட்டு போனா அதுக்கே நீங்க சாப்பிடாம இருக்கிறீங்க? ஏன் அன்னைக்குதான் மயக்கம் போட்டு விழுந்தீங்களே, மறுபடியும் சாப்பிடாம இருக்கிறீங்களா? போங்கக்கா, முதல்ல போய் சாப்பிடுங்க, வேலையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். என்னமோ நீல எதையோ நினைச்சு சாப்பிடவே தோண மாட்டேங்குது எனக்கு. சரி சாப்பாடெல்லாம் செஞ்சிருக்கிறீங்களா? என்ன செஞ்சீங்க? பிள்ளைங்களுக்கு டிஃபனுக்கு சாப்பாடு தக்காளி சோறு தாளிச்சு கொடுத்துட்டு உருளைக்கிழங்கு வறுத்து கொடுத்தேன். அப்புறம் காலையில சாப்பாடு இட்லி தான் செஞ்ச நிலா, இட்லி சாம்பார் வச்சிருக்கிறேன், சட்னி இருக்குது, சாப்பிடு நிலா, நீயும். அக்கா நீங்க உட்காருங்க கொஞ்ச நேரம், நான் போய் ரெண்டு இட்லி வச்சுட்டு காப்பி வேணா போட்டுட்டு வரேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு வேணா அப்புறம் வேலை பார்ப்பீங்களாமா. நீங்க இப்படியே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அன்னைக்காட்ட மயக்கம் போட்டு உழுக வேண்டியதா. செத்த நேரம் உட்காருங்க, எடுத்துட்டு வரேன். சாப்பிடுங்கக்கா முதல்ல. நீயும் ரெண்டு இட்லி போட்டு சாப்பிடு நீலா. எனக்கு மட்டும் கொண்டு வந்திருக்கிற, நீயும் போட்டுக்க வேண்டியதுதானே? இல்லக்கா நான் சாப்பிட்டுட்டு தான்க்கா வந்தேன். அதான் காப்பி மட்டும் போட்டுக்கிட்டேன். எனக்கு எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம். நான் இப்பதான் வரும்போதா ரெண்டு தோசை சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நீங்க சாப்பிடுங்க முதல்ல. சீத்தக்கா, ஓ என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா? சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீ என்ன நிலா இங்கே தான் இருக்கிறாளா? ஆமா மலரே. சரி நானும் காலையில சாப்பிடலையா, இப்போதான் நிலா கொண்டு வந்து கொடுத்தா ரெண்டு இட்லி அவளே போட்டுட்டு வந்து கொடுத்துட்டு காஃபியும் வச்சுட்டு வந்தாளா. சரி உட்காரு வா நிலா. இன்னொரு கிளாஸ் காஃபி இருந்தா இந்த மலர் கூச்சி கொடு நிலா. ஆ கொண்டு வர இருங்கக்கா. குடு நிலா, நானே போய் ஊத்திட்டு வரேன். ஆ சரிங்கக்கா. அங்க பாருங்க, சின்ன தட்டு வச்சு மூடி வச்சிருக்கிற குண்டால தான் இருக்குது, எடுத்து ஊத்திட்டு வாங்க. ஆ சரி நிலா. என்னக்கா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தீங்களாக்கு? ஆமா மலரு, நல்லா கொஞ்சம் ஒட்டரை அடிச்சுட்டு கூட்டிட்டு கிடந்தேன். இன்னும் வேலையெல்லாம் நிறைய கிடக்குது. இன்னும் பாத்திரங்கள்லாம் எல்லாம் கழுவணும், எல்லாம் மேல கமுத்தி வச்சிருக்கிறதெல்லாம் இருக்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. அதெல்லாம் பிள்ளைங்களை வச்சுதான் கழுவணும் மாட்டிருக்குது. நான் ஒருத்தி எத்தனை வேலை செய்யறது போ. ஆமாக்கா நீங்க கூட பரவாயில்ல, கொஞ்சம் வேலையெல்லாம் கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டீங்க. நான் இன்னும் ஒண்ணுமே பண்ணல. என்ன பண்றது, எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியல. அத்தனை வேலை கிடக்குது. ஆமா மலரே, யோசனை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தா ஒரு வேலையும் நடக்காது. சரி அதான் இப்ப இருந்தா கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலான்ட்டு நான் நேத்து முந்தா நேத்தே கொஞ்சம் எல்லாம் வெளியெல்லாம் அங்க சுத்தம் பண்ணிட்டு இருந்த பெரிய வீட்டுல போய் வெளியே. சரி இன்னைக்கு இந்த பொடக்காளி பக்கமால பார்த்துட்டு வந்தேன். சரி இப்பதான் உள்ளேயே வந்திருக்கிறேன். இனிமேல் தான் உள்ளேயே வேலை இருக்குது மலரு. என்ன நிலா சுண்ணாம்பவே காண மாட்டிருக்குது. மாமா ஒரு வேலை தோட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். தென்னை மரத்துக்கெல்லாம் சுண்ணாம்பு அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் இங்கதான் இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இல்லையாட்டு இருக்குது நிலா. எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டு காணோம். சரி ஒரு வேளை தோட்டத்துல ஏதாச்சும் இருக்குமோ என்னமோ கேட்டு பாக்குற மாமாவை. அப்படி இல்லாட்டி போய் வாங்கிட்டாச்சும் வரலாம். சரியா நிலா? ஆ சரிக்கா. சரி இல்லைன்னா அப்புறம் என்ன பண்றது, வாங்கி தான் ஆகணும். நான் சரி உங்ககிட்ட இருக்கும்னு நினைச்சிட்டு தான் சரி கேட்டுட்டு போலான்ட்டு தான் வந்தேன். அது பாருங்க வெளியெல்லாம் கொஞ்சம் சுண்ணாம்பு போட்டு கரை கட்டி நான் தான் நல்லா இருக்கு பார்க்கறக்கு. சரி அதுக்கு தான் இருக்குதான்ட்டு கேட்டுட்டு போலான்ட்டு தான் வந்தேன். சரி கேட்டு பாருங்க மாமா கிட்ட. அப்படி இல்லாட்டி போய் நாளைக்கு கீழே போய் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் வேணா எல்லாம் வெளியே கொஞ்சம் அடிச்சு விடுவானுக்கா. ஆமா நீலா, எனக்கு கூட சுண்ணாம்பு வேணும். நானும் வர்றேன் வாங்குறக்கே. நீ போற மாதிரி இருந்தா சொல்லு சரியா? நானும் வெளியே கொஞ்சம் எல்லாம் திண்ணிங்களுக்கெல்லாம் எல்லாம் அடைச்சு விட்டு அதுக்கப்புறம் வலிச்சாதான் நல்லா இருக்கும். உள்ளவே எல்லாம் பூச முடியாது, வெளியே வச்சு எல்லாம் கரை கட்டி விட்டாதான் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அப்பதான் பொங்கல் வந்த மாதிரியே இருக்கும் நமக்கெல்லாம். ஆமா மலரு, எனக்குமே நானுமே எல்லாம் திண்ணிங்களுக்கெல்லாம் பூசணும், கொஞ்சம் வெளியெல்லாம் கொஞ்சம் எல்லாம் பூசிதான் விடணும். சரி எனக்குமே தேவைப்படுது. சரி மாமாட்ட கேட்டு பார்க்கலாம், அப்படி இல்லாட்டி நாளைக்கு போய் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். சரியா நிலா?
ஆ சரிங்கக்கா. சரி வானில அந்த பக்கம் போலாம். இங்கெல்லாம் கொஞ்சம் கச கசன்னு தான் கிடக்குது, எல்லாம் சுத்தம் பண்ணணும்.
என்னக்கா எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களாட்டு இருக்குது? ஏண்டி நீலா, நானும் உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், நீ இல்லையாட்டிருக்குது. உங்கள் மாமியார் என்னடி இங்கே வந்திருக்கிற? அவ ஓ எவ்வளோ நேரமாச்சுன்னு என்னை பிடிச்சி திட்டுறாங்க. நானே எங்கள் அத்தைக்கிட்ட வாங்குற திட்டு பத்தாதுன்னு உங்கள் அத்தைக்கிட்ட வேற போய் திட்டு வாங்கிட்டு வரேன்டி.
ஆ வாடி சின்ன புள்ள, நானும் வர வழியில் உன்னை பார்த்துட்டு தாண்டி வந்தேன். உங்க வீட்டு மேலதான் வந்துட்டு இருந்தேன். உங்க அத்தா திட்டுற சத்தம் எனக்கு ரோடு வரை கேட்டுச்சு. என்னமோ உன்னையதான் பேசிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு அப்புறம் நான் அங்க நிக்கவே இல்லை. ஏதாச்சும் நான் வேற நின்று அந்த நேரத்துல உன்னை கூப்பிட்டேன்னா என்னைய ரெண்டு பேச்சு பேசுவாங்க. இதெல்லாம் யாருக்கு தேவை, பேசாம நம்ம போலாம்னு நினைச்சிட்டு நான் வந்துட்டேன். நீ எதுக்குடி எங்க வீட்டுக்கு போன? எங்க மாமியார் என்ன சொன்னாங்க? அப்படி திட்டாங்களா குனிய?
அவங்க பேசுறது என்னை திட்டுறாங்களா உன்னை திட்டுறாங்களானே தெரிய மாட்டேங்குது. அவ ஓ எவ்வளோ நேரமாச்சு, இவ வேற எங்கே தேடிட்டு வந்திருக்கிறா அப்படின்னு என்னமோ சொல்லிட்டு கடந்தாங்க. நான் காதுலயே வாங்கிக்கல, நான் பாட்டுக்கு வந்துட்டதுக்கப்புறம் இல்லைன்னு சொன்னதும்.
எதுக்கு சின்ன புள்ள உங்க மாமியார் அப்படி திட்டிட்டு கிடந்தாங்க? இன்னைக்கு என்ன பண்ணி வச்ச நீ?
அது ஏண்டி கேட்குறேன், நான் ஒன்றுமே பண்ணலடி, அதனால தாண்டி எங்கள் அத்தை அப்படி பேசிட்டு கிடந்தாங்க.
ஒண்ணுமே பண்ணலன்னா எதுக்கு சின்ன புள்ள அப்படி பேசுறாங்க? நீ ஏதாவது செஞ்சிருப்ப, அதனாலதான் அவங்க பேசுறாங்க.
அட போங்கக்கா, நான் எதுவுமே செய்யலக்கா, அதனால தான்க்கா அந்த பேச்சு பேசிகிட்டு இருந்தாங்க.
அடி மலரே, அவ சொல்றது ஒண்ணும் புரியலையா உங்களுக்கு? என்னக்கா சொல்றீங்க? அவ சொல்றது என்ன எனக்கு ஒண்ணும் புரியலையேக்கா. அடி அவ வீட்டுல எந்த வேலை வெட்டி செய்யாம சும்மாவே இருந்திருக்கிறாளாட்டு இருக்குது, ஒண்ணும் செய்யாம இருந்திருக்கிறாளாட்டு இருக்குது. அதனாலதான் இங்க கொண்டு வந்து எந்த வேலையும் செய்யலன்னு சொல்றதுக்கு பதிலா நான் சும்மா தான் இருந்தேன் ஒண்ணும் பண்ணல அப்படின்னு ஏதோ சொல்லி பேசிட்டு கிடக்குறா. உங்களுக்கு இன்னுமா புரியல? ஏனில உனக்குமா புரியல? அட ஆமா, சீதாக்கா சொல்றது சரிதா. ஏன் சின்ன புள்ள, நீ எந்த வேலையும் செய்யாம சும்மாவே இருந்தா அப்புறம் உங்க அத்தை பேசாமையே இருப்பாங்க. ஆ?
ரோட்டில் அங்கங்கே ஏதோ பரபரப்பாக ஓடிட்டு இருந்தாங்க, என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. சரி நம்மளும் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு கிளம்புனா எங்கள் அத்தை விடவே மாட்டேங்கிறாங்க. ஒற்றை அடி அதை செய் இதை செய்யின்னு எதையாவது வேலை சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி நானும் அப்படியே ஏதோ சமாளிச்சுட்டு கிடந்தேன். அப்புறம் ஏதோ மாத்திரை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஏதோ படுப்பாங்களா, நானும் அப்படியே அவங்க போய் படுத்தது எந்திரிச்சு ஓடி வந்துட்டேன் இந்த பக்கம்.
நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.